வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றினா, இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சர்வை சீரிஸு நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது சர்வை சீரிஸோட அந்த எண்டிங்கில் வந்து நம்மளோட WWE வந்து மென்ஸுக்கான வார் கேம் வந்து நடத்தினாங்க. அதில் வந்து ஒரு மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் வந்து வந்திருப்பார். அதாவது முழுக்க முழுக்க வந்து பிளாக்லேயே வந்து வந்திருப்பார். அவரோட ஷூவாக இருக்கட்டும், அவரோட பேண்ட்டு, அவரோட டிஷர்ட்டு, மாஸ்க்கு அப்படின்னு எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து அந்த நபர் வந்து முழுக்க முழுக்க வந்து பிளாக்லேயே வந்து கவர் பண்ணியிருப்பார். அவர் வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு யாருக்கும் இன்ன வரைக்கும் தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு சஸ்பென்ஸான ஒரு ரிட்டனை வந்து நம்மளோட WWE வந்து வச்சுருந்தாங்க. அதாவது அவர் வந்தார். அதாவது அவர் வந்தது என்ன, அந்த ஸ்டேஜுக்கு, அதாவது அந்த ரிங்கில் வந்து உள்ளே வராமல் அவர் வந்து அந்த ஸ்டீல் கேஜ் மேலே வந்து ஏறி தான் வந்தார். ஏறி வந்து அந்த ஜம்ப் பண்ணி டக்குன்னு கீழே வந்து நம்மளுடைய CM பங்குக்கு வந்து ஒரு ஸ்டன்னரை வந்து போட்டார். ஸ்டன்னரை போட்டு அந்த இடத்துல வந்து அவர் வந்து உடனே வந்து போயிட்டார். அதாவது அடுத்த ரெஸ்லர் வந்து அட்டாக் பண்ணுறதுக்குள்ளே வந்து அவர் வந்து உடனே வந்து அவர் ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து அவர் வந்து போயிட்டார். அந்த ஒரு ஃபாஸ்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து ஏன்னா ஒரு இளம் ரெஸ்லர் தான் அதால் பண்ண முடியாது. ஒரு 30 வயசுக்கு உள்ள ஒரு ரெஸ்லராக தான் அவ்வளோ ஒரு ஆக்டிவாக வந்து எல்லாமே பண்ண முடியும். இதே நம்மளுடைய CM பங்கு, நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ், கோடி ரோட்ஸ்லாம் எடுத்தோம்னா அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து அந்த ஸ்டீல் கேஜ் மேலே ஏறி டக்குன்னு கீழே வந்து ஒரு ஸ்டன்னர் போட்டு திடீர்னு அதே ஒரு வேகத்தில் வந்து போக முடியுமான்னு கேட்டால் அது வந்து போக முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏஜ் ஆயிருச்சு. ஆனால் சரி, அப்போ வந்து யார் தான் வந்து அந்த மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்குது. அதில் நம்ம வந்து பல ரூமர்ஸ் அண்ட் அப்டேட் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இன்டர்நெட்டில் ரொம்பவும் ஒரு வைரலாக ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டிருக்கு. நம்பர் 1 என்னன்னா நம்மளுடைய செத்ரோன்ஸ். நம்மளுடைய செத்ரோன்ஸ் தான் வந்து அந்த ஒரு ஸ்டன்னரை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுற யாருன்னா அது ஒரே ஒரு ஆள்னா நம்மளுடைய செத்ரோன்ஸ் மட்டும் தான் அந்த ஒரு ஸ்டன்னரை வந்து யூஸ் பண்ணுவார். அப்போ நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் நம்மளுடைய செத்ரோன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது 1% கூட கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து இப்போ வந்து மெடிக்கலி வந்து இப்போ தான் வந்து அவர் வந்து அவரோட சர்ஜரியை வந்து முடிச்சிருக்காரு. அதனால் அவரால் வந்து அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து ஏற முடியாது. ஏன்னா சர்ஜரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத விட இப்போ வந்து அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து ஏற முடியுமான்னு கேட்டால் நம்முடைய செத்ரோன்ஸால் அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக ஏற முடியாதனால அது இல்லாமல் வந்து நம்முடைய மைக்கேல் கோலே வந்து ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இது வந்து செத்ரோன்ஸ் கிடையாது. அது செத்ரோன்ஸ் வந்து இப்போ வந்து இன்ஜுரியில் இருக்கார். அது இல்லாமல் இன்ஜுரி வந்து இப்போ தான் வந்து சர்ஜரி பண்ணி முடிச்சிருக்காரு. அதனால அவர் வருமாறா அப்படின்னு கேட்டு அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு நம்முடைய மைக்கேல் கோல் வந்து ஒரு விஷயத்தை முடிச்சிருப்பாங்க. அவர் வந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்னொரு ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னா நம்முடைய டீன் ஆம்பர்ஸ் வந்து அதிகமாக வந்து வந்திருப்பாரான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா டீன் ஆம்பர்ஸ் வந்து முழுக்க முழுக்க நான் AEWல தான் இருப்பேன், நான் WWEக்கே வரமாட்டேன்னா அப்படிங்கிற மாதிரி போயிட்டாராங்க. நம்மளுடைய டீன் ஆம்பர்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஆனாலும் டீன் ஆம்பர்ஸ் வந்து அது ஒரு ஃபாஸ்ட்டாக அந்த ஒரு ஸ்கில் கேஜ் அப்படின்னாவே நம்முடைய டீன் ஆம்பர்ஸாக வந்து அதிகமாக வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஏறக்கூடிய ஆள்னா அது நம்மளுடைய டீன் ஆம்பர்ஸ் தான். இப்போ டீன் ஆம்பர்ஸ் வந்திருப்பாரான்னு கேட்டால் டீன் ஆம்பர்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் வந்து முழுக்க முழுக்க இப்போ AEWல கான்ட்ராக்டில் தான் இருக்கிறனால அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்போ மூணாவது வந்து நம்மளுடைய ஆல்பர்ட் டெல் ரியோ வந்து சொல்கிறாங்க. ஆல்பர்ட் டெல் ரியோ வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அதே டிஎன்ஏக்கும் இப்போ டபிள்யூடபிள்யூக்கும் ஒரு பிரச்சனால நம்முடைய ஆல்பர்ட் டெல் ரியோலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்போ யார் தான்ப்பா வந்திருப்பா அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு பர்சன் தான் வந்திருப்பார் அப்படின்னு அதிகமாக சொல்லப்படுது. அதாவது இப்போ அந்த ஸ்டீல் கேஜில் வந்து அதிகமான ஒரு ஃபாஸ்ட்டாக ஏறினது, அதில் வந்து அந்த இளம் வயசு ரெஸ்லர்னு இப்போ சொன்னாலும் அது ஒரு 13 வயசுக்குள்ளே தான் இருப்பான்னு சொல்லல. அது யார் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆஸ்டன் தேரி தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது நம்முடைய பாலிகன் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அதாவது நான் வந்து உன்னை வந்து நான் ஃப்யூச்சரில் வந்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்லராக வந்து நான் வந்து உன்னை மாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஆஸ்டன் தேரிக்கு வந்து நம்மளுடைய பாலிகன் வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஓஜி பிளான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய செத் ரோலின்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து யார் வந்து சேர்றதா இருந்துச்சு அப்படின்னா அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து மேட்ச் பண்ணுறது தான் நம்மளுடைய Seth Rollins, Bron Breakker, Bronson Reed, நம்மளுடைய ஆஸ்டன் தேரி, நம்மளுடைய பிராக் லெஸ்னர், இவங்க 5 பேர் தான் வந்து அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து இந்த வருஷம் இப்போ நடந்து முடிச்சு அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து அந்த ஓஜியில் வந்து இவங்க தான் வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் நம்முடைய ஆஸ்டன் தேரி தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்முடைய செத் ரோலின்ஸுக்கு வந்து இன்ஜுரி ஆனதால நம்முடைய செத் ரோலின்ஸே அதில் இல்லாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் நம்முடைய Bron Breakker, Bronson Reed, Logan Paul, Drew McIntyre, நம்மளுடைய பிராக் லெஸ்னர் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதனால் அந்த ஓஜி பிளானில் இருந்தாங்களா நம்முடைய ஆஸ்டன் தேரி அவர் தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது சஸ்பான்ஸாக ஒரு மாஸ்க்கு போட்டு வந்த ரெஸ்லர்னா அவர் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் அவரோட பாடி ஷேப்பாக இருக்கட்டும், ஏன்னா அவர் அந்த மிஸ்ட்ரியான ஒரு ஆப்போனன்ட் வந்திருந்தார் அப்படின்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு எப்படி சொன்னால் ஒரு ஸ்ட்ரென்த்தோடு இருக்கிற ஒரு ரெஸ்லராக இருந்தாலும் அதுதான் ஒரு ஆக்டிவான ஒரு ரெஸ்லர், அதிகமாக ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனா அது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய ஆஸ்டன் தேரியா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஏன்னா இப்போ அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து வந்ததுக்கான முக்கிய காரணமே என்ன அப்படின்னா இதில் வந்து நம்மளுடைய பால் ஹேமனோட ஒரு விஷயம் வந்து இதில் வந்து இன்க்ளூட்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுன்னா இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து இப்போ வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து நடந்து முடிஞ்சிச்சானாலும் இப்போ பால் ஹேமன் தான், பால் ஹேமனுக்கு கீழே யாருன்னா நம்முடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன் இவங்க 2 பேர் தான் ஒரு டீம் அப்பாக இருக்காங்க. ஆனாலும் விஷன் ஃபேக்ஷன் அப்படின்னா இவங்க 2 பேர் தான். இதே நம்ம நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய ட்ரூ மேக்கிண்டர் அப்படின்னா அவர் இந்த சர்வீஸ் சீரிஸ் முடிஞ்சால் அவர் வந்து ஒரு ட்ராக்ல போயிடுவார். இது நம்முடைய பிராக்லஸ் வந்து அவர் ஒரு ட்ராக்ல போயிடுவார், நம்ம லோகன் பால் வந்து அவர் ஒரு ட்ராக்ல போயிருப்பார். அப்படிங்கிறப்ப இந்த விஷன் ஃபேக்ஸில் வந்து ஒரு தேர்டு பர்சனாக வந்து யார் இருப்பா அப்படின்னா அது கன்ஃபார்ம் வந்து நம்மளுடைய ஆஸ்டன் தெரிய தான் இருப்பாங்க. அதனால் அதுக்கான ஒரு ஹிண்டிங்காக தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னா வரப்போகிற மண்டே நைட்டால் வந்து அந்த மிஸ்ட்ரியான பர்சன் யார் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து நம்முடைய பால்ஹேமன் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவார். அது எங்களுக்கு சர்வீஸ் சீரிஸ் வந்து எங்களுக்கு வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ண ஒரு மிஸ்ட்ரியான ஒரு ஆப்போனன்ட் ஒரு பர்சன் அப்படின்னா அது யார் அப்படின்னா அது வந்து இந்த நபர் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பர்சனை வந்து நம்ம பால்ஹேமன் வந்து நமக்கு வந்து ரிவீல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக வந்து இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இன்டர்நெட்டில் போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னா அதாவது மிஸ்ட்ரியான ஒரு பர்சன் அப்படின்னா அது யாருன்னா இப்போ வந்து நம்மளுடைய ஆஸ்டன் தேரி தான். அதாவது ஒரு ஆக்டிவான ஒரு ரெஸ்லர் அப்படின்னா அது இதுதான். அது இல்லாமல் ஸ்டீல் கேஜ் மேலே இவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு ஏறுறதுனா அது வந்து நம்முடைய ஆஸ்டன் தியரி தான். அது இல்லாமல் ஒரு ஸ்டன்னரை வந்து யூஸ் பண்ணுறதுனா அதுவும் நம்முடைய ஆஸ்டன் தியரி தான் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து சொல்லப்பட்டிருக்கனால முழுக்க முழுக்க வந்து இது வந்து ஆஸ்டன் தியரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது எதுக்காகனா அந்த விஷன் ஃபேக்ஸில் வந்து ஒரு தேர்டு பர்சனாக வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஸில் வந்து நம்முடைய WWE வந்து நம்முடைய ஆஸ்டன் தியரி வந்து ஜாயின் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இப்போ நான் சொன்னல, அது நம்முடைய ட்ரூ மேக்கினா இருக்கட்டும், லோகன் பாலா இருக்கட்டும், நம்முடைய பிராக் லெஸ்னர், இவங்க எல்லாருமே வந்து அந்த சர்வை சீரிஸுக்காக வந்து நம்முடைய அந்த பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடோட டீமில் வந்து ஜாயின் பண்ணவங்களே தவிர இவங்க வந்து இந்த ஒரு ஃபேக்ஷன்லேயே வந்து அந்த விஷன் ஃபேக்ஷன்லேயே வந்து இருக்க போகிறாங்களான்னு கேட்டால் அவங்க கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒரு தனி ரெஸ்லர், அது இல்லாமல் இவங்க வந்து WWE ஒரு டாப்பான ஒரு ரெஸ்லர். அதனால இவங்க எல்லாருமே இப்போ Survivor Series முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டே இருக்கும், நம்மளுடைய கோடி ரோட்ஸ்க்கு போனால் ஒரு கணக்கு இருக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு தனி ஒரு ஃபியூடில் வந்து போயிடுவாங்க. இது நம்முடைய பிராக் லெஸ்னர் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பிராக் லெஸ்னர் வந்து அவர் வந்து ஒரு பார்ட் டைம் ரெஸ்லர், ஒரு ஃபுல் டைம் ரெஸ்லர்னா அதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் சீரிஸ் இருந்தால் அதுக்காக மட்டும் தான் வந்தார். இதுக்கப்புறம் நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து WWEக்கு வருவார் வரமாட்டார் அப்படிங்கிறது நம்மளுடைய WWE கையில் இருக்குது அப்படிங்கிறத விட நம்முடைய பிராக் லெஸ்னர் கையில் தான் இருக்குது. பிராக் லெஸ்னர் வந்து நினச்சா வருவார், அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப நான் வர முடியாது அப்படின்னா அவர் பாட்டுக்கு இருந்துருவார். இதே நம்முடைய லோகன் பால் எடுத்துனா லோகன் பால் வந்து அதுக்கப்புறம் அவருக்கான ஒரு தனி ஃபீடை வந்து WWE வந்து அமைச்சு கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப விஷன் ஃபேக்ஷன் அப்படின்னு இருக்குன்னா அதில் வந்து பிரான் பிரேக்கர் பிரான்சன் இவங்க மட்டும்தானா, இதில் வந்து இன்னொரு ஆள் வந்து ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆஸ்டன் தியரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுறதுனால இப்போ வந்து ஆஸ்டன் தியரி தான் அப்படிங்கிற மாதிரி அதிகமான அப்டேட் வந்து இன்டர்நெட்ல வந்து பயங்கரமாக போயிருக்கனாலும் இப்போ வந்து நம்ம அதிகமாக சொன்னாலும் இப்போ ஆஸ்டன் தியரி தான் ஆஸ்டன் தியரி தான் அப்படின்னு சொன்னாலும் திடீர்னு வந்து ஏதாவது ஒரு சூப்பர் ஸ்டாரை கூட நம்மளோட WWE வந்து அந்த இடத்துல வந்து களம் இறக்கிருக்கலாம். அதாவது ஆஸ்டன் தியரி அந்த புது நபர் இல்லை, அந்த மிஸ்டியான ஒரு பர்சன் அப்படி நம்ம ஆஸ்டன் தியரி இல்லை அப்படிங்கிறப்ப அதில் வந்து யாராக இருக்கணும், அதாவது TNA ரெஸ்லராக கூட இருக்கலாம், இல்லை நம்முடைய ஜோ ஹென்ரியாக கூட அந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இப்போ ஜோ ஹென்ரி வந்து NXTயில் இல்லை, அதே மாதிரி நம்முடைய TNAல முழுக்க முழுக்க வந்து WWE வந்து சைனிங் பண்ணிட்டாங்க நம்முடைய ஜோ ஹென்ரி. அதனால் நம்முடைய ஜோ ஹென்ரி கூட அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டு இருக்குது. அதனால் அப்படி இல்லை ஆஸ்டன் தியரி இல்லைன்னா நம்மளுடைய ஜோ ஹென்ரியாக இருக்கலாம், அப்படி இல்லைங்கிறப்ப NXTலேருந்து ஒரு ஏதாவது ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கலாம். இதில் வந்து உங்களோட ஒப்பீனியன் பட் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம சொல்லுங்க. ஏன்னா இப்போ போகிற ஒரு அப்டேட் என்னன்னா ஆஸ்டன் தியரி தான் ஒரு மிஸ்டியான ஒரு ஆப்பனண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க நண்பா. அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு மிஸ்டியான ஒரு மாஸ்க் போட்டு ஒரு பிளாக் கலரில் ஒரு மாஸ்க் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாரும் கவர் பண்ணிட்டு வந்தார்ல, அது வந்து யாரும் இல்லை, நம்மளுடைய ஆஸ்டன் தியரி தான் அப்படி மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டர்நெட்டில் வந்து ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு வேளை நம்மளுடைய அந்த ஒரு மாஸ்க் போட்ட ஒரு மிஸ்டியான ஆப்போனண்ட் வந்து நம்ம ஆஸ்டன் தியரியா இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஜோ ஹென்ரியா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி இவங்க ரெண்டு பேருமே இல்லை அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு சஸ்பென்ஸான ஒரு சூப்பர் ஸ்டாரை தான் நம்மளுடைய WWE வந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அந்த மிஸ்டியான பர்சன் யார் அப்படிங்கிறது வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரால வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் அந்த மிஸ்டியான ஒரு பர்சனை வந்து நம்மளுடைய பால் ஹேமனே வந்து யார் அப்படிங்கிற மாதிரி ரிவீல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுருக்கு. அப்படி இந்த ரெண்டு பர்சனில் வந்து யாராவது இல்லை அப்படிங்கிறப்ப வேறு யாராவது ஒரு புது நபர் வந்து யாராக இருந்தால் நல்லா, உங்களோட ஒரு ஒப்பீனியன் விடு அந்த புது நபர் யாராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ரெஸ்லரோட பேரை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க.